ஆண்டவர் உலக இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த ஒன்பதாவது மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை நிகழ்ச்சி சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்க.
ஆனாலும் கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்பட்டிருக்கும். எல்லா ஜாதிகளும் அதனிடத்திற்கு ஓடி வருவார்கள்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படும். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? மேலாய் உயர்த்துகிற தேவன். கர்த்தருடைய நாம் உயர்த்த நம்முடைய ஆண்டவர் சாதாரணப்பட்டவர். நம்முடைய வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போதெல்லாம் பார்த்தீங்க, உபாகமம் இருபத்தி எட்டுலலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாக்குத்தத்தங்கள்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். ம் சோத்திரம். அந்த ஆசீர்வாதம் முதல் பதினான்கு வசனங்களை சொல்லப்பட்டிருக்கு. அதில் கடைசி பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா, நீ வாலாகாமல் தலையாவை. வாசி கேட்போம்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய்.
ம் பார்த்தீங்களா? வால் என்பது அடிப்பாகம், தலை என்பது இருக்கிற நம்பர் ஒன். அப்போ ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை எப்படி உயர்த்த விரும்புகிறார் என்று அவரே இதை சொல்லுகிறார். நான் உன்னை நினைச்சுவேன் தலையாக்க, நீ கீழாகாமல் என்ன செய்வாய், மேலாக. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே தேவனை ஆராதிக்கிற தம்முடைய பிள்ளைகளை உண்மையாய் வாழுது. இன்றைக்கி நீங்கள் ஒரு வேளை கஷ்டப்படலாம், நெருக்கப்படலாம், எதிரிகள் உங்களை சூழ்ந்திருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், அதெல்லாம் விட்டுருங்க, மறந்துருங்க. ஒரு கா காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த நேரம் தேவனுடைய வேலை வரும் பொழுது கர்த்தர் நம்ம எப்படி உயர்த்துவார்? மேலாய் உயர்த்துவார். தாவீது சொன்ன, ஆத்துமாவை நீ கலங்காத, கர்த்தர் உன்னை உயர்த்துவார். வேத புஸ்தகத்தில் பாருங்களேன், யாரை எப்போ உயர்த்தணும்னு ஆண்டவருக்கு என்ன தெரியும். மொர்தெகாயை பாருங்கள், எங்கே உட்காந்துருந்தான் அப்படின்னா அரண்மனை வாசற்படியில், கீழான ஒரு வேலை, வாசற்படி காவலலாகத்தான் யார் இருந்தா அப்படின்னா மொர்தெகாய் இருக்கிறதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். வாசற்படியில் உட்கார்ந்துருந்தவனை எங்கே கொண்டு போயிட்டார்? அங்கே எஸ்தர் எட்டாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, எஸ்தர் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் ரெண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அன்றைய தினம் அகாஸ்வேரு ராஜா யூதரின் சத்துருவாயிருந்த ஆமானின் வீட்டை ராஜாத்தியாகிய எஸ்தருக்கு கொடுத்தான்.
ம்
மொர்தெகாய் ராஜ சமூகத்தில் வந்தான்.
பார்த்தீங்களா, எங்கே இருந்தான்? ராஜாவுடைய வா வாசற்படியில் இருந்தான். இப்போ எங்கே வந்துட்டான் அப்படின்னா ராஜாவுக்கு முன்பாகவே கொண்டு வரப்பட்டான். அதோடு விட்டார் ஆண்டவர். அதே எட்டாம் அதிகாரத்துடைய பிந்திய பாகத்தை நீங்கள் பார்த்தீங்க, பதினஞ்சாம் வசனத்தை பாருங்கள்.
அப்பொழுது மொர்தெகாய் இளநீலமும் வெள்ளையுமான ராஜ வஸ்திரமும் பெரிய பொன்
வாட்ச்மேன் ட்ரெஸ் எப்படி இருக்கும்? நம்ம ஊர் பாஷையில் சொல்ல போனால் காக்கி ட்ரெஸ்ஸில் இருந்தாங்க. யார்? மொர்தெகாய். ஆண்டவர் எப்படி கொண்டு போயிட்டார் பாருங்க. திரும்ப வாசிக்கிறப்போம், பதினஞ்சாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது மொர்தெகாய் இளநீலமும் வெள்ளையுமான ராஜ வஸ்திரமும்
ம் பாருங்க, இளநீலமும் வெள்ளையும் ஆ ராஜவஸ்திரம், பொன்முடி, பட்டும்,
பெரிய பொன்முடியும் பட்டும் இரத்தாம்பரமும் அணிந்தவனாய்.
அதாவது நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கர்த்தர் மேலாய் உயர்த்தினார். அந்த தேவன் இன்றைக்கு ஜீவிக்கிறார். இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பத்து அதே நினச்சி கவலைப்படுங்க. ஆண்டவர் ரொம்ப உண்மையாக இருக்கிற உங்களை கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், கவனித்து கொண்டே இருக்கிறார். ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போதும் பார்த்தார், ஏன் அவனுக்கு பிரச்சனை வரும்போதும் பார்த்தார். அவர் வேலை வந்து டக்குன்னு தூக்கி அரசனாக வச்சுட்டார். யாரா? தாவீது. மொர்தெகாயுடைய நிலைமை உண்மையாக தன் மகளை வளர்த்து கர்த்தருக்கு பிரியமாய் நடத்தியிருந்தான். கர்த்தர் அவனை எங்கே கொண்டு போயிட்டார் பார்த்தீங்களா? அதனால் உங்களுடைய இன்றைக்கு இருக்கிற நிலைமை மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அல்ல சந்தேகமே, உங்களுக்கு துக்க நாட்கள் முடிந்து போகும். நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்ணீர் வடிக்காதீங்க, வேதனைப்படுத்தாங்க. கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நான் கடைசி வரைக்கும் இப்படி தானா பாஸ்டர்? கிடையவே கிடையாது. எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி உங்களை விட்டு விலகி போனவர்கள் எல்லாரும் உங்களை தேடி வர கர்த்தர் நிச்சயம் உங்களை உயர்த்த. நல்ல பிதாவே, எல்லாவற்றுக்கும் மேலே எங்களை உயர்த்துகிற தேவனாக இருக்கிற அப்படின்னாலே சொல்லுது. இந்த கண்மலை தெரிவிச்சுக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கை அப்படி ஒரு உயர்வை கொடுத்து மேன்மைப்படுத்தி நீர் ஆசீர்வதிக்க போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். வழிநடத்த பெரிய நாமத்தும் இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.